நியூஸ் அவர்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கொள்கையில் உறுதியாக இருக்கும் தலைவர். நாங்க கேட்ட சீட்டு கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, நாங்க உங்களோடவே இருந்தோம். கேட்டது இரண்டு தொகுதிகள், கொடுக்கப்பட்டது ஒரு தொகுதி. எந்த கட்சிக்கு? விரிவாக பார்க்கலாம். திமுகவோடு விசிக, காங்கிரஸ், மதிமுக இவங்களுக்கான அந்த தொகுதி பங்கீடு உடன்படிக்கை எட்டப்படாமல் இழுபறியிலேயே தொடர்ந்து இருந்து வந்தது. அந்த நிலைமையில இன்று காலை முதலமைச்சரை சந்திச்சாரு விசிக தலைவர் திருமாவளவன். இவ்வளவு நாட்களாக விசிகவினர் மூன்று தனி தொகுதிகள் பிளஸ் ஒரு பொது தொகுதிகள் கேட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் இறங்கி வந்து பிறகு இரண்டு தனி தொகுதிகள் ஒரு பொது தொகுதி கேட்டுட்டு இருந்தாங்க. அதற்கும் திமுக இடம் தரல அப்படிங்கும் போதுதான் கொஞ்சம் முரண்பட்டு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு வராம இழுபறியில நீடிச்சுக்கிட்டு இருந்தது விசிகாவிற்கும் திமுகவிற்கும். இன்று காலையில முதலமைச்சரை சந்தித்த விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் இரண்டு தொகுதிகளுக்கு ஒத்துழைச்சு கையெழுத்து போட்டுட்டு வந்திருக்காரு. அதாவது திமுக கூட்டணியில விசிகாவிற்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு, தனி தொகுதிகள். அந்த இரண்டு தொகுதிகளையுமே அவங்க தனி சின்னத்துல போட்டியிட்டுக்கலாம். கடந்த முறை ஆஹ் திருமாவளவன் அவர்கள் மட்டும் விழுப்புரம் தொகுதியில பானை சின்னத்துல போட்டியிட்டாங்க. ஆஹ் இன்னொரு தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது இல்லையா, சிதம்பரம். சிதம்பரம் பகுதியில உதயசூரியன் சின்னத்துலதான் அவங்க போட்டியிருந்தாங்க. சோ அந்த மாதிரி இல்லாம இந்த முறை நீங்க இரண்டு தொகுதிகள் ஒதுக்கினாலும் பரவாயில்ல, அந்த இரண்டு தொகுதியிலையும் நாங்க தனி சின்னத்துல எங்க பானை சின்னத்துலதான் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. விசிகாவோடு சேர்ந்து இன்றைக்கு திமுக கூட்டணியிலே இன்னொரு கட்சியும் ஆஹ் தொகுதி பங்கீட்டுல கையெழுத்துட்டு இருக்காங்க. அது வேற யாரும் இல்லைங்க, மதிமுக. அந்த கட்சியை தான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், கேட்டது ரெண்டு ஆனா கிடைச்சது ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி. முன்னாடி அவங்க மூன்று தொகுதிகள் கேட்டிருந்தாங்க, அப்புறமா இரண்டு தொகுதிகளுக்கு இறங்கி வந்தாங்க. இப்ப ஒரு தொகுதி கொடுத்தாலும் பரவாயில்லன்னு கையெழுத்து போட்டு தொகுதி பங்கீட்டுல உடன்பாடு கையெழுத்து போட்டு இன்னைக்கு உறுதிப்பட தெரிவிச்சிருக்காங்க, திமுகவிற்கு நாங்க பக்கபலமா இருப்போம் அப்படின்னு. ஆனா விசிகாவிற்கு பல ஆஃபர்கள் வந்துச்சு அதிமுகவினரிடமிருந்து. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல அடிக்கடி விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு அழைப்பு விடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஆஹ் விசிக அதிமுகவிற்கு தாராளமாக வரலாம், வந்தா அவங்களுக்கு தான் லாபம், ஐந்து முதல் ஆறு தொகுதிகள் கூட நாங்க விசிகாவிற்கு ஒதுக்குவோம் அப்படின்னு ஒரு நல்ல ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஆஃபரே வேண்டாம், நாங்க கொள்கை ரீதியா திமுகவோடு ஒத்து போயிட்டோம், அதனால நாங்க திமுகவோடவே இருந்துடுறோம், திரும்பவும் ரிஸ்க் எடுக்க விரும்பல. ஏன்னா இதற்கு முன்பாக அதிமுகவோட கூட்டணியில இருந்திருக்காங்க, மக்கள் நல கூட்டணியில இருந்திருக்காங்க, அதனால அந்த மாதிரியான ரிஸ்கை இந்த முறை நாங்க எடுக்க விரும்பல, நாங்க திமுகவோடு ஒன்றிணைந்து செயல்படுவோம், இந்தியா கூட்டணியிலேயே நீடிப்போம் அப்படின்னு இன்று இறங்கி வந்து கையெழுத்திட்டு இருக்கார் திருமாவளவன். திமுக கூட்டணியில இதுவரைக்கும் அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடனுமே தொகுதி பங்கீடு உடன்பாடு எட்டப்பட்டு விட்டது. காங்கிரஸோடு மட்டும்தான் இன்றும் வரை தொகுதி பங்கீடுல கையெழுத்திடல. காங்கிரஸோடு ஒரு நாள் கழித்து, அதாவது மார்ச் பத்தாம் தேதி அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு தேதி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு முடிவாகுமா இல்ல அன்றைக்கு நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைக்கு அடுத்த கட்டமாக மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்படுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னா திமுக வட்டாரங்கள்ல நம்ம விசாரிச்ச வரைக்கும் மார்ச் பன்னெண்டுக்குள்ள இந்த தொகுதி பங்கீடு உடன்படிக்கை கையெழுத்தாகிடணும், அதுக்குள்ளேயே நம்ம இந்த கூட்டணி குறித்த ஒரு தெளிவான அறிக்கையை வெளியிட்டணும் அப்படிங்கிறதுல திமுக தலைமை கழகம் உறுதியாக இருக்கிறது. அதனால இந்த தொகுதி பங்கீடு ஓரளவுக்கு முடிந்துடும் தான் பார்க்கப்படுது. விசிகாவில் இந்த முறை தெலுங்கானாவில் பத்து தொகுதிகள்லையும் கேரளா மற்றும் கர்நாடகாவில மூன்று தொகுதிகள்லையும் போட்டியிட இருக்கிறதாகவும் விசிக தலைவர் திருமாவளவன் அறிவிச்சிருக்காரு. அதோட ஆந்திராவிலையும் பேச்சுவார்த்தை நடைபெற்றுட்டு இருக்கிறதாகவும் அவர் அறிவிச்சிருக்காரு. விசிக இந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டது முதலே ஒரு சர்ச்சை ஒண்ணு விசிகாவோடு தொடர்ந்து கொண்டிருந்தது. அது என்ன அப்படின்னா, திமுகவிடம் விசிகாவானது மூன்று பிளஸ் ஒரு பொது தொகுதி, அதாவது மூன்று தனி தொகுதிகள் ஒரு பொது தொகுதி கேட்டிருக்காங்க. அந்த பொது தொகுதி யாருக்கு அப்படின்னா சமீபத்துல விசிகாவுல இருந்த பதிமூன்றாவது துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தான். அதாவது விளிம்பு நிலை மக்களுக்காகவே உழைக்கக்கூடிய கட்சி விசிகான்னு சொல்லிட்டு இருந்தாங்க இத்தனை நாளா. ஆனா அதுல இருந்து முற்றிலும் மாறாக ஒரு லாட்ரி மார்டின் அதிபருடைய மருமகனுக்கு, மிக பெரும் கோடீஸ்வரருக்கு கட்சியில் இணைந்ததுமே ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையும் தாண்டி இந்த முறை அவரை எப்படியாவது எம்பி ஆக்கிடணும்னு விசிகா கங்கணம் கட்டியிருக்காங்க. அதனால மூன்று பிளஸ் ஒரு பொது தொகுதி, மூன்று தனி தொகுதி ஒரு பொது தொகுதி கேட்கிறாங்க. அந்த பொது தொகுதி நிச்சயமாக ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு தான் அப்படின்னு பல்வேறு அரசியல் விமர்சகர்களும் சரி பல்வேறு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டிருந்தாங்க. ஆஹ் அந்த விஷயத்துல இருந்து இந்த தொகுதி உடன்படிக்கை கொஞ்சம் மாறுபட்டு தான் இருக்கு. ஏன்னா இரண்டு தனி தொகுதிகள் தான் ஆஹ் விசிகவினருக்கு திமுக ஒதுக்கி இருக்கிறது. எனக்கு மன மகிழ்ச்சி தான், இதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. நாங்க திமுகவோடு இணைந்து செயலாற்றுவோம். ஆஹ் தேர்தல் ஆணையத்திடம் நாங்க தனிச்சின்னம் கேட்டிருக்கோம். தனிச்சின்னமாக விசிகவிற்கு பானை சின்னத்தை ஒதுக்க சொல்லி கேட்டிருக்கோம். அந்த பானை சின்னத்துலதான் நாங்க அனைத்து தொகுதிகளையுமே போட்டியிடுவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. ஓகே, காங்கிரஸோடு இந்த நீடித்து கொண்டிருக்கும் இழுபறிக்கு பத்தாம் தேதி முற்றுப்புள்ளி வந்து விடுமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா காங்கிரஸுடைய முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி அவர்களே ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருந்தாரு, ஆஹ் செல்வ பெருந்தகை வந்து என்ன மாதிரி இரண்டு இழுக்க சீட்டு கண்டிப்பாக வாங்கிட மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இன்னொரு புறம் ஆஹ் ஏன் வந்து திடீர்னு இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்துல ஏன் காங்கிரஸ் மாநில தலைவர் மாற்றம் வந்தது அப்படின்ற ஒரு கொஸ்டினும் மிக பெரும் கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா கே எஸ் அழகிரி அவர்கள் நீண்ட நாட்களாக தலைவராக இருக்கிறார். தேர்தல் முடிந்தவுடனே தான் காங்கிரஸ் தலைவர் மாற்றம் இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தேர்தலுக்கு சற்று முன்னதாக அந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, கே எஸ் அழகிரி அவர்கள் பத்து பிளஸ் ஒன்று அப்படிங்கிற தொகுதி பங்கீட திமுகவினரிடத்தில் உறுதியாக இருந்தார். அதாவது அபிஷியலா பேச ஆரம்பிக்கல அப்படின்னாலும் அவருடைய உறுதியான விருப்பமாக அதுதான் இருந்தது. ஆஹ் ஒருவேளை அதுவும் காரணமாக இருக்குமோ, திமுகவுடைய அழுத்தம் காரணமாக இருந்திருக்குமோ அப்படிங்கிறதெல்லாமே ஒரு மிக பெரும் கொஸ்டினா இருந்தா கூட, இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் நாங்க போன்ற முறை போன முறை போட்டியிட்ட தொகுதிகளாவது எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளாவது இன்று முறை ஒதுக்கினாதான் நாங்க திமுகவோடு கூட்டணி, இல்லைன்னா நாங்க தனித்து கூட போட்டியிட்டு போயிடுவோம், நாங்க தேசிய கட்சிங்க அப்படின்னு செய்தியாளர் சந்திப்பிலே கொந்தளிச்சிருக்காரு. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் மார்ச் பத்து என்ன நடக்குது, இல்ல அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு இது போகுதா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.